இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருவி நயினார் டேம். இது வந்து செங்கோட்டை தாண்டி போகணும், குற்றாலம் பக்கம்தான் இந்த இடம். இது வந்து எப்பயாவது தான் இந்த இடத்துல வந்து தண்ணி ஓடுமா இந்த டேம்ல. இது ரொம்ப அழகா இருக்குமா இந்த டேமு. இங்கேருந்து தண்ணி ஓடுறது பார்க்க ரொம்ப அழகா இருக்குமா. இதை வந்து எங்கள் அண்ணன் ஃபேமிலி தான் இங்கே போயிருக்காங்க. அதோட தான் இந்த இடத்த வந்து எடுத்திருக்காங்க. இங்கேருந்து பார்க்கையில தண்ணி ஓடையில ரொம்ப அழகா சூப்பராக இருக்குமா. அந்த வழியா தண்ணி ஓடி வருமா. இந்த டேம் வந்து அருவி நயினார் டேம். இப்போ வந்து தென்மலை, அதை வந்து அப்படியே செங்கோட்டையிலேருந்து போய் அந்த அருவி நயினார் டேம் தாண்டிட்டு இப்போ தென்மலைக்கு போகிற வழி இது. இதெல்லாம் வந்து தென்மலையா ரொம்ப அழகா சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே அந்த மலைகள்லாம் வந்து மேகமூட்டத்தோட அழகா இருக்கு. ரெண்டு சைடுமே வயல்வெளி, இந்த பக்கமும் வயல், இந்த பக்கமும் வயல். அப்படியே சரியான காத்து. அந்த வீடியோவில் நான் பார்த்தேன், செம்ம காத்து அடிக்குது. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்து அடிச்சுட்டு நல்லா பார்க்குற கிளைமேட்டே அப்படியே சூப்பராக இருக்கு. மேகமூட்டத்தோட அந்த மலையில வந்து அந்த மேகம் இறங்கி இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது பேர் வந்து தென்மலையா. லேசா அதாவது பொடி தூறல், மலை தூறல் வந்து போட்டுட்டு இருக்கு. எங்க அண்ணன் ஃபேமிலி தான் அங்க வந்து சுத்தி பார்க்க போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து வயல்வெளி. அதாவது இது பாத்தி நெல் வந்து இது பண்ணிருக்காங்க. இப்போதான் வந்து இது ஆயிருக்கு. நெல் வந்து விளைய சின்ன சின்னதா விளைஞ்சு வந்திருக்கு. லைட்டா முளை விட்டுருக்கு பாருங்க அந்த வயல் ஃபுல்லாவே. ரொம்ப பச்சை பசேன்னு பார்க்க வந்து ரொம்ப அழகா இருக்கு. இப்போ வந்து அவங்க போக போற இடம் வந்து தென்மலை அருவின்னு நினைக்கிறேன். அந்த அருவியை வந்து அந்த அருவிக்கு தான் போறாங்க. இது வந்து குற்றாலம் சைடு தான் இருக்கு. மலை வந்து அப்படியே சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. மலை வந்து லேசா அப்படியே சாரல் அடிக்குது. அதனாலதான் அந்த நல்ல மேகம் மூட்டமா அந்த மலையிலேயே அந்த மேகம் இறங்கியிருக்கு. இப்போ அந்த தென்மலைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க, மலையில ஏறிட்டு இருக்காங்க. இந்த மலையே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்களேன். அப்படியே பச்சை பசேன்ட்டு பெரிய பெரிய அடர்ந்த மரங்கள், அடர்ந்த மரங்கள்ல அந்த மலை வந்து நல்லா சூப்பரா இருக்கு. அதாவது கரெக்டா குற்றாலத்துல பக்கத்துல தான் இருக்கான். குற்றாலம் பக்கத்துலயே போனோம்னா இந்த ஊர் போயிடலாமா. இது வந்து தென்மலையா. இந்த இடம் பேர் வந்து தென்மலை. இந்த மலை மேல ஏறி போனா இங்க வந்து ஒரு அருவி இருக்காம். அந்த அருவியில வந்து குளிக்க தான் எங்க அண்ணனோட குடும்பத்துல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா மலை வந்து பார்க்க வந்து சின்னதா தான் இருக்கு. போற பாதை வந்து ரொம்ப பெருசா இல்ல, சின்னதா தான் இருக்கு. ஆனா ஃபுல்லாவே நல்லா பச்சை பசேன்ட்டு அந்த கொடிகளோட அந்த மலை வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது ரொம்ப கிரீனஸ், அதாவது மண்ணு இல்லாம ஃபுல்லாவே மலை ஃபுல்லாவே நல்ல கொடியும் மரங்களுமா அப்படியே படர்ந்து போய் ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. பெரிய பெரிய மரங்களோட அந்த பாதை வந்து அவ்வளோ இதா இருக்கு. ரொம்ப பாருங்களேன், பெரிய ரோடெல்லாம் இல்லை, சின்ன ரோடு தான். ஒரு காரு எதிர்த்தாப்புல ஒண்ணு கூட வர முடியாது போல, அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மலை மேல இப்ப ஏறிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளிக்க போறனால, அந்த அருவியில போய் குளிக்க போறனால அந்த மலை மேல ஏறிட்டு இருக்காங்க. மழையும் பேஞ்சிட்டு இருக்கு. அப்படியே தூறல் வேற போட்டுட்டே இருந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த அருவி தான் இது. இதுதான் அந்த தென்மலையில உள்ள அருவி. இது குற்றாலம் கிடையாது, இது தென்மலையில உள்ள அருவி. இங்கதான் போய் குளிச்சுட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து செங்கோட்டை தாண்டி போனா இந்த ஊர் வருமா. மேக்கரைன்ற ஊர் போய் அதுக்கப்புறம் அந்த டேம் பார்த்துட்டு அப்படியே மலை மேலே ஏறி, அதாவது தென்மலைக்கு போனா இந்த அருவி ஒன்று இருக்காம். இந்த அருவியில வந்து அதான் நல்லா மக்கள் எல்லாருமே குளிக்கிறாங்க போல. நல்லா நீர் தேக்கம்.